இதை பார்க்கும்போது இது ஒரு நடராஜர் சிலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் இது வெறும் நடராஜர் சிலை மட்டும் இல்லை, இந்த சிலைக்குள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களும் புராண கதைகளும் இந்த சிலைக்குள்ள வச்சிருக்காங்க. அதை நின்று ஒரு பத்து நிமிஷம் நம்ம உத்து கவனிச்சோன்னா நமக்கு புரியும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் நடராஜர் ரூபத்துல ஆனந்த நர்த்தன தாண்டவம் வந்து ஆடுறாரு. அவரு ஆடும்போது அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குட்டியா காளி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. இந்த ஆக்ரோஷத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக காளி ரூபத்தை படைப்பாரு. அந்த காளி அசுரனை அழிச்சதுக்கு அப்புறமும் தன்னோட கோபம் குறையாம அதே வேகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. அந்த வேகத்தை குறைக்கிறதுக்காக தான் சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த நர்த்தன தாண்டவம் வந்து புரிவார். அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ ஒரு தத்ரூபமாக வந்து செதுக்கியிருப்பாங்க. முருகர், விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடனத்தை பார்ப்பாங்க. இந்த பக்கம் பார்வதி தேவியும் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது காரைக்கால் அம்மையார்ன்றவங்க யாருன்னா சிவபெருமான் மேலே மட்டும் நாட்டம் கொண்டு அவருக்காகவே வந்து தன்னோட வாழ்க்கையை துறந்தவங்க. அவங்க சிவபெருமான் கிட்ட ஒரு வாங்கின வரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த அழகு வேணாம், நான் உன்னை நாடி இருக்கேன், அதனால என்னை பேயா மாத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கி பேயா மாறினவங்க. அவங்க சிவபெருமான் கிட்ட இன்னொரு வரமும் வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆனந்த நர்த்தன நடத்த நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்காக சிவபெருமான் திருவேலங்காட்டில் காரைக்கால் அம்மையாருக்காக மறுபடியும் அந்த நடனத்தை ஆடுவார். அதையும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பூதகணங்கள் கூட காரைக்கால் அம்மையார் பேய் ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட புராண வரலாறுகளை ரொம்ப தத்ரூபமாக இந்த ஒரே சிலையுள்ள அடக்கியிருக்காங்க. நன்றி.